இன்னுமா நீங்க முதலைய பார்க்க ஜூலாம் போயிட்டு இருக்கீங்க? அணைக்கரைன்னு சொன்னாலே மூணு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒன்னு கொள்ளிடமாறு, ரெண்டாவது மீன், மூணாவது முதலை. நான் எப்போ அணைக்கரை போனாலும் ஒரு முதலையாவது இங்க பாத்துருவேன். வடவாரி, கீழணை, மேலணை இது மூணு சேர்ந்ததுதான் அணைக்கரை. இந்த அழகான கொள்ளிடம் ஆத்துல மீனுக்கும் முதலைக்கும் பஞ்சமே இருக்காது. நீங்க முதலைய பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மேலணைக்கு போனா போதும். அதே போல காலையில அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா ஆத்துல பிடிச்ச மீனும் கடல் மீனும் இங்க வாங்கிக்கலாம். நீங்க யாரெல்லாம் அணைக்கரையில முதல்ல பாத்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆத்துல யாரும் இறங்கிடாதீங்க, மேலிருந்து பார்த்தாலே தெரியும். ஏன் சொல்றேன்னா ரீசெண்டா மீன் பிடிச்சிட்டு இருந்த ஒருத்தரை முதல்ல கடிச்சிருக்கு, அதனாலதான் சொல்றேன் ஆத்துல இறங்காதீங்க. இந்த அழகான கொள்ளிடம் ஆத்தை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.